Taste Daily. Taste the Daily.
தூய்மை பணியாளர்கள் போராட்டம் தொடர்ந்து நடந்து பிறகு பதிமூணு நாட்களுக்கு அப்புறம் நீதிமன்ற உத்தரவுக்கு இணங்க அந்த பணியாளர்கள் போலீஸார் பெரிய அளவில் தள்ளுமுள்ளு நடந்ததெல்லாம் பார்த்தோம். ஆரம்பத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பணி நிரந்தரம் வேணும் அப்படின்னு சொல்லி உங்கள் தலைவர் பேசியிருந்தாங்க. இப்போது ரெண்டு நாட்களுக்கு முன்பு பணி நிரந்தரம் செய்வது பரம்பரையாக அந்த தொழிலை அவங்க செய்வது தான் வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி பேசுனதையும் பார்க்க முடியுது. இந்த முரண்பாடு
அதாவது நீங்கள் மேலோட்டமாக பார்த்தால் அதில் ஏதோ முரண் இருப்பதை போல் தெரியும். அதெல்லாம் நீ ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அந்த தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் ஒன்றாம் தேதி ஆரம்பிச்சாங்க, உங்களுக்கு தெரியும். ஆகஸ்ட் ஒன்று ஆரம்பிச்சு பதிமூணாம் தேதி வரைக்கும் நடத்தினாங்க. பதிமூணாம் தேதி நீ சொன்ன மாதிரி இழுத்தடிக்கப்பட்டார்கள், பிரச்சனை வந்துச்சு. அந்த இதுக்கு ஸ்பாட்டுக்கு முதல் முதலில் அங்கே சென்ற ஒரு தலைவர்னு பார்த்தா எங்கள் தலைவர் தான்.
ம்.
அஞ்சாம் தேதி அங்கே போயிட்டார். போனதோடு இல்லை, ஆறாம் தேதி வந்து முதல்வரையும் பாதிக்கிறார். முதல்வர் யாரோடு சேர்ந்து பார்க்கிற ரெண்டு கம்யூனிஸ்ட் தலைவரோடு சென்று பார்த்து அவங்களுக்கான பிரச்சனையை நீங்கள் பிரைவேட் ஆக்காதீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ வந்து எங்கள் பிறந்த நாள் நிகழ்வில் நாங்கள் அவங்களை அரசியல் படுத்துறோம். இப்போ மற்ற கட்சியெல்லாம் வந்து துப்புரவு பணியாளர் இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. தூய்மை பணியாளர்கள் எங்கள் கட்சியில் வந்து பல பேர் இருக்கிறாங்க, பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நம்ம இந்த விஷயத்தில் வந்து தொடர்ந்து நமக்கு வந்து இதில் வந்து பரம்பரை பரம்பரையாக செய்யக்கூடாது, செய்ய வேண்டாம் அப்படின்ற இது வந்து எங்கள் தலைவருடைய கருத்து அல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஒரு கருத்து சொல்றார். இந்த துப்புரவு பணிகள், தூய்மை பணிகள், அதே மாதிரி ஆடு மாடுகளை வந்து உரிக்கிறது, இந்த வேலையெல்லாம் நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு யார் சொல்றா?
ம்.
புரட்சி அம்பேத்கர். நான் வருஷத்தோட சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல சொல்றாரு. அப்போ உடனே மகாத்மா காந்தி சொல்றாரு, அப்படிலாம் சொல்லக்கூடாது, இது வந்து ஒரு தெய்வ பணி, எது துப்புரவு பணி, தூய்மை பணி, இந்த பாத்ரூம் சுத்தப்படுத்தி செப்டி டேங்கை கிளீன் பண்றதெல்லாம் அப்படின்ற மகாத்மா காந்தி சொல்றாரு.
ம்.
ஒரு பத்திரிகை ஆசிரியர் அந்த காலத்தில் இருந்த ஒரு ஆங்கில பத்திரிகையில என்ன சொல்றாருன்னா, அம்பேத்கர் சொல்றதே தவறான கருத்து. ஏன்னா அவங்களுக்கு வந்து இதனால வந்து ஒரு மாட்டை வந்து அவங்க வந்து செத்த பிறகு அதை வேலை பார்க்கறதுனால அவங்களுக்கு குறைந்தது குறைந்தது ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும். அந்த ஐநூறுரூவா அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு பொருளாதாரத்துக்கு பயன்படும் அப்படின்னு ஒரு பத்திரிகையில அவர் சொல்றாரு. அந்த நிகழ்வு நடந்த கொஞ்ச நாளைக்கு பிறகு அதுக்கு அம்பேத்கர் என்ன சொல்ல போறாரு எல்லாரும் காத்திருக்கும் பொழுது அம்பேத்கர் பதிலே சொல்லலை. நல்லா கேட்டுக்கிறதுக்கு பதில் சொல்லலை. ஆனா இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல பௌத்தம் தழுவிய பொழுது அவர் சொல்றாரு, என்னை அந்த காலகட்டத்தில் காந்தி கேட்டாரு, அதே மாதிரி ஒரு பத்திரிகையில கேட்டாங்க, ஐநூறு ரூபா வர்ற அந்த இதை வந்து தடுக்கிறாரு அம்பேத்கர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, பொருளாதார நசிவை உருவாக்குனாருன்னு. இப்ப நான் சொல்றேன் அவங்களுக்கு பதில், ஐநூறு ரூபாயோட சேர்த்து நான் ஒரு ஐநூறு ரூபா தர்றேன், போய் மகாத்மா காந்தி அந்த பத்திரிகையாளர் சேர்ந்த சமூகமும் அந்த வேலையை போய் செய்யுமான்னு கேட்கிறாரு.
ம்.
ஆடி போயிடுறாங்க, நாங்க எப்படி செய்வோம் அந்த வேலையை அப்படின்னு.
இல்ல, இப்ப பணி நிரந்தரம் வேணும்.
இல்லை முடிச்சுக்கிறேன் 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 நாங்க எப்படி செய்வோம் அப்படின்னு ஆடி போயிடுறாங்க.
ம்.
அப்பத்தான் அம்பேத்கர் சொல்றாரு, நான் அப்பயே பதில் சொல்லியிருக்க முடியும், நான் ஏன் பதில் சொல்லவில்லை என்றால், அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல எங்க மக்களுக்கு எந்த வகையான இடஒதுக்கீடோ எந்த வகையான அரசாங்கத்தில் வந்து அவங்களுக்கு வேலையோ இல்லாமல் இருந்துச்சு. ஆனா இப்ப நான் சுதந்திர இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் நான் வந்து இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துட்டேன், கல்வியில கொடுத்துட்டேன், அவங்க டெவலப்மெண்ட் பண்ணி ஆகி அழகா போகலாம். அதனால நான் இப்ப கேட்கிறேன், இப்ப எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குதுல்ல சட்டத்தின் பிரகாரம், போங்க ஐநூறுவா சேர்ந்து நான் ஐநூறுரூவா தர்றேன், போய் அந்த வேலையை செய்யுங்க அப்படின்னா யாரும் வாயை திறக்கல, எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க. அதுதான் இந்த விஷயம். எங்க தலைவர் போராடும் பொழுது அந்த களத்துக்கு போறாரு. அப்ப அந்த களத்துல வந்து ஒருத்தன் அடிபட்டு கிடக்குறேன் ஒருத்தர் ரோட்டுல, அப்ப போய் நீ எப்படா வண்டி ஓட்டிட்டு வந்த, எங்கிட்டா ஓட்டிட்டு வந்த, ஏன்டா ஓட்டிட்டு வந்த, தத்துவம் பேச முடியாது. அவனை கொண்டு போய் முதல்ல ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணும். அதைத்தான் எங்க தலைவர் என்ன சொல்றாரு, பிரைவேட்டா ஆக்காதீங்க, இந்த போராளிகளுடைய பிரச்சனையை தீர்வு காணுங்கன்னு அரசாங்கத்தில் சொல்றாரு. ஆனா எங்க நிகழ்வுல, அது பிறந்த நாள் நிகழ்வு, நிகழ்வுல என்ன சொல்றாருன்னா இந்த தொழிலை நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு. இப்ப நான் சொல்ற கருத்து உங்களுக்கு புரியுதா?
ம்.
இப்ப அதுலயே ஒரு கருத்து நான் சொல்ல வர்றேன்.
ம்.
இப்ப என் கட்சியை சார்ந்த, என் கட்சி தான் அவர், வீரபாண்டி வீரபாண்டி ஐஏஎஸ்னு ஒருத்தர் இருக்கிறாரு. இப்ப ஹைதராபாத்ல பெரிய அதிகாரியா இருக்கிறாரு. ஆனா அவங்க தாய் தகப்பன் என்ன வேலை பண்ணாங்க? துப்புரவு வேலையை செஞ்சாங்க. அந்த வேலையில இருந்து சம்பாரிச்ச காசை வச்சுதான் பிள்ளையை படிக்க வச்சு ஐஏஎஸ் ஆக்கி இருக்கிறாங்க. அவங்க ஒன்றும் தொடர்ந்து வந்து அந்த வேலையை பிள்ளை மேல திணிக்கலையில. அப்ப அவனை படிச்சு ஐஏஎஸ் அதிகாரம் ஆக்கியிருக்கிறாங்க.
இல்ல, இன்னைக்கு அந்த மக்கள் வந்து நாங்கள் பணி நிரந்தரம் வேணும் அப்படின்றது மூலியமா அவங்களுக்கு அரசாங்க சலுகைகளை பெற முடியும். இப்படிதான் அது அது மூலியமா அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். அந்த மக்கள் முழுக்க முழுக்க பணி நிரந்தரம் வேணும் அப்படின்னு போராடிட்டு இருக்கும்போது இப்போ உங்க தலைவர் பேசுறதுங்கிறது அரசை பாதுகாக்கிறதா அமையாதா?
அதெல்லாம் ஒரு மயிரையும் பாதுகாக்க வேண்டிய எங்களுக்கு தேவையில்லைங்க. அவங்க அரசாங்கத்தை அவங்க பாதுகாத்துக்கு வருவாங்க. நாங்கள் அமைச்சராக இருக்கிறேன், எங்கள் தலைவர் என்ன கல்வி அமைச்சரா, இல்லை நான் ஏதாவது ஒரு அமைச்சராக இருக்கிறேன்னா என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க?
ம். ம்.
என்ன திமுக அவங்க காப்பாத்திக்கிடுவாங்க, அவங்களுக்கு தெரியாதா?
ம்.
எங்க இது என்னன்னா எங்க மக்களை அரசியல் படுத்துறோம். யாரு வந்து இப்படி வந்து இதுலயே பொழப்பில் தெரியாதீங்கடா, தூய்மை பணியை அம்மா ஏன் செய்யணும், அவங்க வந்து செய்யட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக ராம்கி நிறுவனத்துல போய் நீ எல்லாத்தையும் கேட்கணும். தலைவர் பேசின பேச்ச போறாமே, ராம்கி நிறுவனம் வந்து ஆட்டையை போடும், அதுல வந்து எங்க மக்களுக்கு வந்து துன்பத்தை உருவாக்கணும், அதை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது.
இல்ல, அந்த போராட்டம் நடக்கும் போது இப்படி உங்க தலைவர் பேசல, இதை வந்து நமக்கானதுன்னு சொல்லல.
நாங்கள் இப்போ மீண்டும் சொல்றோமுங்க,
இன்னைக்கு அந்த மக்கள் காவல்துறை விரட்டி அடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இந்த விஷயத்த சொல்றாங்கன்னா எதுக்காக சொல்றாங்கன்னு இருக்குங்களா?
நான் அதுக்கு தாங்க அம்பேத்கர் நான் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஒரு கருத்து சொல்றாரு, மாட்டை உரிக்காதீங்கடான்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல என்ன சொல்றாரு, அது தீர்வு கொடுக்குறாருல்ல, அதைத்தான் எங்க தலைவர் சொல்றாரு. எங்க தலைவர் ஸ்பாட்டுக்கு போனாரு, அந்த மக்கள் இன்னும் சொல்றாங்க. இப்ப விடுதலை சிறுத்தையோட இளைஞரணி சொல்லுது, அந்த மக்கள் பக்கம் தான் நாங்க நிக்கிறோம், எங்க தலைவர் நிக்கிறாரு.
ம்.
அவங்களுக்கு என்ன தேவையோ அதற்காக நாங்க போராடுவோம்.
ம்.
அவங்களுக்கு வேண்டும், எங்களுக்கு நிரந்தரமாக்க வேண்டும் சொன்னாலும் நிரந்தரமாக்குவோம். ஆனா அது வந்து அரசியல், அரசியலா எங்க மக்களுக்கான தீர்வை நாங்க வேண்டும்ன்றோம். ஆனா அதே நேரத்தில் எங்க மக்களுக்கான சமூக விழிப்புணர்ச்சி உருவாக்கணும்ல, அது அரசியல் தேவைகள், அரசியலுடைய விழிப்புணர்ச்சி, இது சமூக புரட்சி, சமூக தேவைகள். நீ அந்த வேலையை செய்யாத.
இல்ல, அப்போ நம்ம துப்புரவு பணியில இருக்கக்கூடியவங்களை வேற இதே போன்ற அரசு துறையில அவங்க தகுதிக்கேற்ப வேற மாற்று பணிகளை உருவாக்கணும் என்னைக்காவது விடுதலை சிறுத்தைகள் பேசியிருக்கா?
நிச்சயம் கேட்பேன். நான் என்ன நீங்க கேள்வி கேட்குறீங்க? நாங்க தூய்மை பணியாளருக்கு தனியா ஒரு அமைப்பே வைத்திருக்கிறோம், தனி அமைப்பு. அதுக்கு வந்து போஸ், மதுரை போஸ் மாநில செயலாளர். எப்படி நான் இளைஞரணி செயலாளர் இருக்கேன் பார்த்தீங்களா, அது மாதிரி அதற்கு மாநில செயலராக அவர் இருக்கிறார். அவர் தலைமையில் அந்த மக்களின் அடிப்படை தேவைகளுக்காக நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டு தான் இருக்கிறோம். நான் இப்பயும் சொல்றோம், தெளிவாக சொல்றோம், யாரும் குழம்ப வேணாம். யார் எல்லாருக்கும் இது வந்து ஒரு செய்தி. அது யாரு, அண்ணா அன்புமணியா இருக்கட்டும், இல்லை அக்கா தமிழிசையா இருக்கட்டும், இல்லை எல் முருகனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், இவங்க அப்படியே அப்படியாடா அப்படின்னு போவாங்க. அப்படி இல்லை, நாங்கள் அந்த மக்களுடைய வலியோடு சேர்ந்து நாங்கள் போராடுகிறோம். அந்த வலிக்கான தீர்வை நாங்கள் கொடுக்குறோம்.
இல்ல, உங்களை போன்றே உங்களை போன்றே பட்டியல் சமூக மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் போராடுகின்ற கட்சியாக இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் உங்களுடைய தலைவர் கருத்தை விமர்சிச்சு இந்த விஷயத்துல பேசுறாங்களே, திருமாவளவன் அவர்கள் பேசுவது இந்த விஷயத்தை தவறானதுன்னு சொல்றாங்களே.
ம் ம் இல்லை, அண்ணன் வந்து சண்முகத்துடைய அண்ணன் தோழருடைய கருத்தை நாங்கள் கேட்டோம்.
அந்த கருத்தை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். நான் ஒன்றும் மறைக்கலை, சரிங்களா? எங்களுடைய தோழமையான கருத்துக்கள் தான். அண்ணன் இன்னும் அதை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை எங்கள் தலைவருடைய கருத்தை. எங்கள் தலைவர் வந்து ஸ்டேட்மெண்ட்டாக எங்கேயும் கொடுக்கல, ஒரு மீட்டிங்கில் அது என்ன எங்களோட பிறந்தநாள் நிகழ்வில் சொல்கிறாரு, யாரும் அந்த தொழிலை வந்து பரம்பரை பரம்பரையாக செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
தவிர அரசாங்கத்திட்ட வந்து நாங்கள் ஒன்றும் சொல்லலை. ஓங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் ப்ரைவேட்டுக்கு கொடுத்துக்கிறீங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிலாம் சொல்லலை. அங்கே நாங்கள் போராடுவோம்.
ம்.
கம்யூனிஸ்ட் எதை சொல்லுகிறதோ அதை தான் விடுதலை சிறுத்தை சொல்லுது.
ம்.
எங்களுக்குள்ள எந்த வகையான கருத்து முரண்லாம் இல்லை. இன்னும் புரிதலில் சிக்கல் இருக்கலாம், ஆனால் கருத்தியல் ரீதியாக எந்த சிக்கலுமே இல்லை. அதனால் அண்ணன் சொல்கிற கருத்தை எங்கள் கருத்து, எங்கள் கருத்து அண்ணன் சண்முகத்துடைய கருத்து.
இல்ல, இப்ப பல ஒப்பந்த தொழிலாளர்களும் தங்களை நீண்ட நாள் கோரிக்கையாக பணி நிரந்தரம் செய்யணும்னு சொல்றாங்க. அதுல துப்புரவு பணியாளர்களை செய்வது மூலியமா எந்த அடிப்படையில் வந்து அவங்களே மீண்டும் மீண்டும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, எந்த அடிப்படையில சொல்றீங்க?
அதாவது எங்கள் தலைவர் சொன்ன கருத்தை நீங்கள் வந்து போட்டு குழப்புறீங்க. அரசு ரீதியாக அந்த மக்கள் போராடுறாங்கல்ல, எல்லாரையும் நீங்கள் பிரைவேட் ஆக்கிட்டீங்க.
ம்.
குறிப்பிட்ட சென்னையில் ரெண்டு ஜோனை வந்து ஆக்காமல் இருக்கிறீங்க. அவங்க எங்களுக்கு வேணாம்ன்றாங்க. ஏன் வேணாம்னு சொல்கிறாங்கன்னு நல்லா கேட்டுக்குங்க. சம்பளம் வந்து ரெண்டு வகையான சம்பளம் இருக்குது. கவர்மெண்ட்டுக்கு போனீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபா, பிரைவேட்டுக்கு போயிட்டோம்னா பதினாறாயிரம் ரூபா. அப்போ எவ்வளவு டிஃப்ரெண்ட் பாருங்க, பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. சாதாரண ஒடுக்கப்பட்ட மக்கள் என் பிள்ளை படிப்பேன், அப்பன் பூரா டாஸ்மார்க் குடிச்சு குடிச்சு அவன் செத்து போனேன், அதை வேற பார்க்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. அதனால் வந்து அந்த மக்களுடைய உரிமை போராட்டத்துக்கு தான் விடுதலை சிறுத்தை நிற்கிது, இந்த தருணம் வரைக்கும் நிற்கிது. எங்கள் தலைவர் ஒன்றும் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்கல, லெட்டர் பேடில் எழுதி கொடுக்கல. அன்னைக்கு வந்து இரவு பதிமூணாம் தேதி தூக்கிட்டு போகும்போது கூட அவர் தான் முத முத அறிக்கை கொடுத்தாரு. அதுக்கு பிறகுதான் எல்லா கட்சி தலைவர்களும் கொடுத்தாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
ஆனால் மீண்டும் மீண்டும் நாங்கள் அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கி நாங்கள் மக்களை அரசியல்படுத்துகிறோம். தொடர்ந்து அந்த வேலை செய்ய வேண்டாம்.
ம்.
அதுக்கு தான் எடுத்துக்காட்டு வீரபாண்டிய வீரபாண்டிய சொல்றேன். வீரபாண்டி ஐஏஎஸ் உடைய அம்மா அப்பா அந்த தொழில் செய்தார்கள்.
ம்.
ஆனால் அவர் செய்யல.
ம்.
என் கட்சியில் உள்ள மதுரை மாலி இருக்கிறாரு, அவங்க அம்மா அப்பா அந்த தொழில் செய்தார்கள். ஆனால் அவர் இன்னைக்கு செய்யல. இந்த புரிதல் நமக்கு வேண்டும்.
ம். இல்ல, என்ன சொல்றாங்கன்னா, அ சர்டிபிகேட்டை சாதி சான்றிதழ ஒழிச்சா அ சாதி ஒழிஞ்சிரும் அப்படி பேசுறது தான் இவங்களை நிரந்தர நிரந்தர பணி பண்ணிட்டா காலங்காலமா அவங்க பண்றாங்க அப்படின்னு சொல்றது வந்து இதுக்கு ஒப்பானது அப்படின்றாங்களே.
ம் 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 இல்லை, அப்போல்லாம் எந்த வகையான ஒப்பமோ குழப்பமே தேவையில்லைங்க பிரதர்.
ம்.
நான் மீண்டும் நான் திம்பி சிம்பிள சொல்கிறேன் பாரு, சின்ன பிள்ளை சொல்கிற மாதிரி சொல்கிறேன்ல. அதாவது அரசாங்கம் வந்து ப்ரைவேட்டுக்கு கொடுக்காது, சரிங்களா? இந்த மக்களுடைய போராட்டம் என்ன, எங்களை வேலையை வந்து நிரந்தரமாக்கு, வேலையை தூக்காது சொல்ல அந்த வேலையை நிரந்தரமாக்கு. ஆனால் நாங்கள் மக்கள்கிட்ட சொல்கிறோம், மக்களே தொடர்ந்து இதை செய்யாதீங்க. இப்போ உங்களுக்கு நிரந்தரம் போட்டாச்சு, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நான் பார்க்கல, நான் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கு போக போகிறேன், இல்லை வேறு வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு போகலாம். அதை நீங்கள் முடிவு பண்ணுங்க.
ம். ம்.
ஆனால் உங்களுக்கு வேலையை கொடுக்காம இருக்கிறது அரசாங்கத்துடைய வேலை இல்லை. நான் சொல்கிற பாயிண்ட் புரியுது? அரசாங்கம் உங்களை நிரந்தரமாக்கணும், உங்களை வந்து பிரைவேட் கொடுக்கக்கூடாது.
ம். ம்.
அது அரசாங்கத்துடைய கடமை. இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் வெறும் சென்னைக்கு மட்டும் சொல்லல, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஆக்குங்க. இது கட்சியோட கொள்கை முடிவுங்க.
ம்.
எதையுமே தனியார் மயம் ஆக்கக்கூடாது அப்படின்றது கொள்கை முடிவு. அதில் எந்த மாற்று கருத்தும்.
ம்.
இது அரசியல் படுத்துதல். ஒரு நிகழ்ச்சியில், பிறந்த நாள் நிகழ்ச்சியில் அவர் ஒரு அரசியல் படுத்துகிறார் அந்த மக்களை.
ம்.
அதுக்கு தான் எடுத்துக்காட்டு உங்களே சொல்கிறேன், தப்பா நீங்கள் எடுக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து உங்களை நிரந்தரமாக்கணும் இந்த தொழிலில்.
ம்.
ஆனால் அந்த தொழிலை செய்வோமா செய்ய மாட்டோம் நீங்கள் தான் முடிவு செய்யணும்.
ம்.
சில சில பேர்னால செய்யவே முடியாது.
இல்ல, உங்க தலைவர் வந்து நிரந்தரமாக்குவது அப்படின்ற கோரிக்கையே வந்து அது காலங்காலமா அவங்க செய்ய வைக்க அந்த கோரிக்கை சரியானது இல்லைன்னு தானே சொல்றாங்க.
காலகாலமாக பரம்பரை பரம்பரையாக யாரையும் செய்ய செய்யுங்க அப்படின்னு யாரும் சொல்லலை, செய்யவும் கூடாது.
இல்ல, நிரந்தரப்படுத்துவதுங்கிறதே நமக்கு ஏற்புடையது இல்லைன்னு தானே சொல்றாங்க.
அதுதான் நானும் சொல்கிறேன், அதுதான் நானும் சொல்கிறேன்.
நிரந்தரங்கிறது பணி நிரந்தரத்தை சொல்லல.
ம் நல்லா புரிஞ்சு.
அப்- அப்படி அப்படி புரிஞ்சுக்கலாம்.
பணி நிரந்தரம் நீங்கள் கொடுங்கங்க, கொடுக்க வேண்டியது பொறுப்பு அரசாங்கத்திற்கு.
ம்.
நிரந்தரமாக வேலை பார்க்காம பார்க்க மாட்டோமா நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம். அதை நீங்கள் எங்களுக்கு திணிக்கக்கூடாது. எங்கள் தலைவர் அரசியல் படுத்துறாரு, நீ அதை செய்யக்கூடாதுப்பா, போப்பா வேற வேலைக்கு பாப்பா, இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பாரு, இல்லை வேற ஏதாவது படிச்சு கிடிச்சு முன்னேறு.
ம். ம்.
ஏன் அங்கேயே பாரு, அது மோசமான தொழிலுங்க.
ம்.
நம்ம சும்மா பேசிட்டு போயிடலாமுங்க.
ம்.
தொழில் அப்படியே தோல்லாம் பாதிச்சிடும், நுரையீரல் பாதிச்சிடும், நாற்பது ஐம்பது வயசு செத்து போயிடுவாங்க.
ம். ம்.
அந்த தொழில் போய் செஞ்சவன் ஃபுல்லாக தண்ணி அடிப்பேன், டாஸ்மார்க்கில் போய் அவனு செத்து போயிடுறேன்.
ம்.
அவள் பெண்கள் தான் வந்து அதை பூரா பொறுப்பில் இருக்கிறாங்க.
ம்.
அவ்வளவு சிக்கல், அந்த வாழ்வாதாரமே ரொம்ப சிக்கலாக இருக்குது. கொஞ்ச நாள் இவங்க செய்யட்டுமேன்றேன்.
ம்.
உங்களுக்கு புரியுதா? மகாத்மா காந்தி சொல்லும்போது எங்கள் தலைவரே சொன்னாருங்க, புரட்சி அம்பேத்கர் அந்த காலத்தில் விருப்பப்பட்டால் மகாத்மா காந்தி போய் அந்த வேலையை செய்யட்டும்னாரு. நான் சொல்லக்கூடாதுன்றக்க நான் அவாய்ட் பண்ணேன். அப்பயே சொல்லிட்டார் அவரே.
ம்.
அதனால் நான் இப்போ நான் சொல்கிறேன், இந்த வேலையை போய் நீங்கள் போய் செய்யுங்க.
இப்போ அன்புமணி அவர்கள் இப்போ திருமாவளவன் அவர்கள் பேசுனது வந்து இந்த காலமும் சூழலும் அந்த அரசை பாதுகாக்கக்கூடியதா தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம் அப்படிலாம் இல்லை, அவங்கள பாதுகாக்க வேண்டிய ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை.
ம்.
புரியுதா? அது அவங்க அவங்கள பாதுகாத்துக்கிறோம். அவங்கள பாதுகாக்க வேண்டிய அளவுக்கு திமுக ஒன்றும் பலவீனமாக இல்லை.
ம்.
அவங்கள பாதுகாத்தா தான் எங்களுக்கு பொழப்பு நடத்தணுன்றக்க நாங்கள் ஒன்றும் பலவீனமாக இல்லை.
ம்.
சரிங்களா? அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தலைமை, அவங்கவுங்க தலைவர், அவங்க கொள்கை கோட்பாடு இருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து அந்த கட்சியை வந்து ஒன்றும் சார்ந்து இல்லை, சேர்ந்து இருக்கிறோம், அவ்வளோதான்.
ம்.
இது மக்கள் இருக்க நன்மைக்காக ஒரு கூட்டம் இருக்கிறோம்.
இப்போ
நாளைக்கு மக்களுக்கே நல்லது இல்லை அப்படின்னா நாங்கள் எதையும் செய்வோம்.
தூய்மை பணியாளர்கள் போராட்டம் தொடர்ந்து பதிமூன்று நாட்கள் நடந்தது. இப்போ கடைசியில் ஒரு பெரிய ஒரு அவங்கள அப்புறப்படுத்தணும்னு சொல்லி நீதிமன்றம் சொன்ன அடிப்படையில் மறுபடியும் கலைச்சு விட்டதெல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லும்போது நிரந்தர பணி வேண்டும், பணி நிரந்தரம் வேணும் அப்படின்றதெல்லாம் வந்து மீண்டும் அவங்கள அந்த தொழிலுக்குள்ளே கொண்டு போய் சிக்கிறதா, அவங்கள காலங்காலமாக அந்த பணியிலே கொண்டு போய் சிக்கிறதா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது தொழிலாளர்கள் மத்தியில் நிரந்தர பணி நிரந்தரம் வேணும்னு கேட்குறாங்க. அதற்கு விடுதலை சிறுத்தைகள் தரப்ப தரப்பிலேருந்து இப்படி ஒரு வாதம் வந்திருக்கிறதை எப்படி பார்க்கறது?
போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற போது தொடக்கத்திலேயே தோழர் திருமாவளவன் அவர்களை போய் சந்தித்தார். அந்த கோரிக்கைகளை தான் ஆதரிப்பதாகவும் கூறினார். அதற்கு பிறகு அவங்க கட்சியினர் அங்கு வந்து ஆதரவு தெரிவித்தார்கள். இந்த பேச்சிலே அவர் சொல்கிறார், போராட்டம் நடந்து கொண்டிருந்த போது ஒவ்வொரு நாளும் நான் அமைச்சர்களோடு இதை பற்றி பேசினேன் என்றெல்லாம் சொல்கிறார். இப்போ இந்த ஆதரித்தது தவறு என்று அவர் கருதுகிறாரா? அந்த பேச்சிலே ஒன்று சொல்கிறாரு, நம்ம எழுத்திருக்கணும் அந்த கோரிக்கைன்னு சொல்கிறார். அப்போ என்னன்னா, அந்த கோரிக்கையை பற்றிய ஒரு தெளிவில்லை என்று பொருள். இந்த தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரமாக்க வேண்டும், அதாவது அரசு பணியை நிரந்தரமாக்கணும், இந்த பணியில் தூய்மை பணியை வந்து அரசு பணி நிரந்தரமாக்கணும் என்று கோருகிறவர்களுக்கு குலத்தொழிலுக்கு ஆதரவாக அந்த கோரிக்கையை வைத்தார்களா? இல்லை. இந்த கோரிக்கையை ஆதரித்தவர்கள் இடதுசாரிகளாக இருக்கட்டும், தலித்திய அமைப்புகள், என்னை போன்றவர்கள், தமிழ் தேசிய அமைப்புகள் ஆதரித்தவர்கள் இந்த கோரிக்கை குலத்தொழிலுக்கான கோரிக்கை என்று கருதி ஆதரித்தார்களா? அப்படிலாம் எதுவுமே இல்லை. அல்லது இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாமல் போவதன் மூலம் குலத்தொழில் ஒழிந்து விடுமா? கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளலைன்னா என்ன பொருள்? தனியார் கையில் இந்த தொழிலை ஒப்படைப்பது என்று பொருள். தனியார் துறை இதை குலத்தொழிலாக கருதாதா? அரசை பொறுத்தவரை சட்டப்படி இது குலத்தொழில் அல்ல. ஆனால் பெரும்பாலானவர்கள் தலித் மக்கள் குறிப்பிட்ட ஒரு பிரிவிலிருந்து இதில் சேருகிறார்கள் என்பது வரலாற்றில் தொடர்ந்து வந்திருக்கிற ஒரு தீங்கு. அது அதை மாற்றுவதற்கு என்ன செய்யணும்?
அரசிடம் நாம் கோரிக்கைகள் வைக்கணும். உதாரணமாக எல்லா துறையிலையும் இடஒதுக்கீடு இருக்கிற மாதிரி ஏன் இந்த துறையிலையும் இடஒதுக்கீட்டை வலியுறுத்தக்கூடாது? சேருவதற்கு ஏன் ஊக்கம் அளிக்கக்கூடாது? எல்லா தரப்பினரும் சேருவதாக இருந்தால் அதற்கேற்ப இந்த தொழிலை நவீனப்படுத்துவது, அறிவியலை பயன்படுத்துவது, கருவிகளை கொண்டு வந்து சேர்ப்பது. ஏன் இடபிள்யூஎஸ்ஸை கூட அந்த ஒரு துறையில் மட்டும் கூட செயல்படுத்தட்டுமே, பார்ப்பனர்களும் வந்து மலமல்லுகிறார்கள் என்ற நிலையை உண்டாக்கலாமே, வருமானத்திற்காக செய்யலாம். இப்போ ஏற்கனவே முடிதிருத்தும் தொழில், சலவை தொழிலில் மற்ற சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் ஓரளவுக்கு, அது குறைந்த அளவுக்காக இருந்தால் கூட பரவாயில்ல, அவங்களும் ஈடுபட்டிருக்காங்க. இதில் ஏதாவது மிக குறைவாக கூட இருக்கலாம். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த துறையில் உள்ளவர்களை நாம் விசாரித்து பார்க்கிற போது வேறு சாதிகளைச் சேர்ந்தவர்கள் இந்த தொழிலில் சேர்க்கப்படுவது உண்மை. ஒரு சிலர் வந்து சேர்றாங்க. அது வறுமை, வேலையில்லா திண்டாட்டம் காரணமாக அவங்க இந்த வேலைக்கு தள்ளப்படுறாங்க. ஆனால் அப்படி வந்த பிறகு அவர்களை இதே துறையில் இருக்கக்கூடிய எழுத்தர் பணி போன்றவற்றில் கணக்கெடுத்தல், குறிப்பெழுதுதல் இந்த வேலைகளில் ஈடுபடுத்திவிட்டு தலித் மக்களை மட்டுமே நேரடியாக களத்தில் குப்பை அள்ளுவதற்கும் மற்ற பணிகளுக்கும் பயன்படுத்துறதா சொல்றாங்க. அப்ப நாம் என்ன செய்யலாம்னா, அரசிடம் நாம் கோரிக்கை வைக்கலாம். இந்த மாதிரி இந்த பணியில் சேருகிறவர்கள்ல அனைத்து ஆட்களும் இந்த எல்லா பணிகளிலும் ஈடுபட்டிருக்கிறாங்களா என்று பார்க்கணும். அல்ல இந்த பணிகளில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் அதற்குரிய தகுதிகளை பெற்றோ தகுதிகளை வளர்த்து கொண்டோ அதில் இருக்கக்கூடிய அமைச்சக பணி மற்ற பணிக்கு போவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். இது எங்க போய் இந்த கோரிக்கை வைக்கிறது?
இல்ல அவங்க இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அம்பேத்கரை மேற்கோள் காட்டி அவங்க விடுதலை சிறுத்தைகள் சார்பாக பேசக்கூடிய அம்பேத்கர் இந்த தொழிலை செய்யக்கூடாதுன்னு தான் சொன்னாரு.
ராம்கியிடம் இந்த கோரிக்கை வைக்க முடியுமா?
இதை நாங்க வந்து ஒரு இந்த தொழில் நமக்கு பணி நிரந்தரம் வேணும், ஆனா இது வந்து நம்ம வந்து நிரந்தரம் கோருவதுங்கிறது அம்பேத்கரே நமக்கு சொன்னதுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே.
நிரந்தரம் என்றால் என்ன? இதை வந்து நம்ம தெளிவுபடுத்திக்கணும்.
ம்.
நிரந்தரம்னா இப்போ அவங்க கோரிக்கை வச்சாங்க, அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அரசு இந்த பணியை நிரந்தரமாக்குதுன்னா என்ன அர்த்தம்? சாகும் வரை நீ இந்த தொழில் தான் செய்யணும்னு சொல்லுதுன்னு அர்த்தமா? அல்லது இவங்க வாரிசுகள் இந்த தொழிலுக்கு தான் வரணும்னு சொல்லுதுன்னு அர்த்தமா? அப்படி எதுவும் அர்த்தம் இல்லையே. இவங்க உரிய வயதடையும் போது மூப்பெய்தி போயிடுவாங்களே, ஓய்வு பெற்று போயிடுவாங்களே.
ம்.
அல்லது இடையில் விலகக்கூடாதுன்னு அரசு ஏதாவது வச்சிருக்கா? விலகலாம், வேறு பணிக்கு போகலாம், எதுக்குமே தடை இல்லையே. ஆனால் தனியார்கிட்ட இந்த வாய்ப்பே இல்லை. தனியாரிடம் அவன் எவ்வளோ நாள் வச்சுக்கிட்டாலும் கேட்க முடியாது. அவங்களுக்கு வந்து வாரிசுகளை இந்த வேலையில் கொண்டாந்து கூட சொல்லி கட்டாயப்படுத்துவான். நீங்கள் எந்த சமூக நல கோரிக்கையும் அரசிடம் வைக்க முடியாது. ஓய்வூதியம் வேண்டும், அல்லது பணி பாதுகாப்பு வேண்டும், மருத்துவ பணி வேணும். இப்போ அரசு சில சலுகைகளை அறிவித்தாங்க. யாருக்கு? இந்த ராம்கியிடம் வேலை செய்கிறவர்களுக்கா அல்லது தொடர்ந்து அரசு பணியில் இருப்பவர்களுக்கா? போராடினது தூய்மை பணியாளர்கள், தனியாரிடம் ஒப்படைக்காதேன்னு போராடினாங்க. அந்த கோரிக்கை அரசு ஏற்றுக்கல. இவ்வளவுக்கும் அரசு கொடுத்த உறுதிமொழி தான். ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கு முன்னர் அளித்த உறுதிமொழி மிக தெளிவான சான்றோடு இருக்கு.
ம்.
இந்த உறுதிமொழியை நீங்கள் வந்து காப்பாற்றுங்கன்னு இவங்க கேட்டாங்க. அரசு கொடுத்த உறுதிமொழியை தான் இப்போ இவங்க கேட்குறாங்க. அந்த உறுதிமொழியினுடைய பொருள் என்ன?
குலத்தொழிலை ஆதரிக்கிறார் ஸ்டாலின்னு பொருளா? இப்போ இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாதன் மூலம் குலத்தொழிலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து விட்டார்னு பொருளா?
இல்ல, என்ன கேட்குறாங்கன்னா, இப்ப அந்த போராட்டம் நடக்கும்போது திருமாவளவன் அவர்கள் இத பேசல. இப்ப அரசு வந்து இந்த போராட்டத்த கலைச்சு விட்டதுக்கு அப்புறம் இப்போ இந்த மாதிரி பேசுறாருன்னா, இது அரசை காப்பாத்துகிற முயற்சி அப்படின்னு சில விமர்சனங்கள் வரதா பாமக தரப்புல இன்னும் சில தரப்புல வைக்கிறத பார்க்க முடியுது. இத அப்படி புரிஞ்சுக்கலாமா?
நான் நான் என்ன சொல்கிறேன்னா, இதற்கு விளக்கம் அவர் தான் கொடுக்கணும்.
ம்.
நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அவருடைய பிறந்தநாள் செய்தி, அது பிறந்தநாள் கூட்டம், குலத்தொழில் முறைக்கு எதிராக ஒரு கருத்தை தெரிவிக்கணும். இந்த குலத்தொழில் முறைக்கு எதிராக கருத்து தெரிவிப்பதற்கான ஒரு கான்டெக்ஸ்ட், ஒரு சந்தர்ப்பத்தை சந்தர்ப்பமாக இதை பயன்படுத்துகிறார். அப்படி உண்மையிலேயே அவர் பயன்படுத்தி கொள்கிறதாக இருந்தால் எப்படி தெளிவுபடுத்தணும்? இந்த கோரிக்கையை நாம் ஆதரிக்கிறோம், இன்றும் ஆதரிப்போம், என்றும் ஆதரிப்போம். ஆனால் எவ்வளவு விரைவில் முடியுமோ அவ்வளவு விரைவில் இது குலத்தொழிலாக இருப்பதை ஒழித்து கட்டணும். குலக்கல்விக்கு எதிராக போராடிய கட்சிகள், இயக்கங்கள் இருக்கிற தமிழ்நாடு, குலக்கல்வியை எதிர்த்து போராடி வெற்றி பெற்ற ஒரு தமிழ்நாடு. அப்போ குலக்கல்வியை எதிர்த்தால் குலத்தொழிலையும் தானே எதிர்க்கணும். இப்போ ஏற்கனவே சலவை தொழிலாளர்கள்னு இந்த மன்னார்களை குறிப்பிடுகிற போது அவங்க எதிர்ப்பு தெரிவித்தாங்க.
ம்.
அப்போ எந்த சாதியில் இருந்தாலும் தொழில் செய்கிறவங்களாம் எங்கள் ஜாதி ஆகிடுவாங்களா?
ம்.
அப்போ எங்களுக்கான இடஒதுக்கீட்டை அவங்களுக்கும் கொடுத்துட போகிறீங்களா?
ம்.
இல்லை, எங்களை வண்ணார்களை வண்ணார்கள்னே சொல்லுங்கள் என்று அவங்க கேட்டாங்க. அதே போல் முடிதிருத்துவோர் இருக்காங்க, மருத்துவர் சங்கம் வச்சுருக்கிறாங்க. சென்னையிலேயே பல இடங்களில் வந்து மாற்று சமூகத்தவர்கள் அந்த தொழில் செய்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு முடிதிருத்துவோருக்கு இருக்கக்கூடிய எம்பிசி இடஒதுக்கீடு கிடைக்குமானா கிடைச்சிடாது. ஏன்னா இது வேற, அது வேற.
ம்.
அதுபோல் இந்த தொழிலையும் அரசு இந்த பிரிவினர் தான் வேலை செய்யணும்னு எதுவும் வைக்கலை.
ம்.
அப்படி வேலை செய்கிறவர்களை வேறு பணிக்கு போகக்கூடாதுன்னு தடுக்கலை, அல்லது ஓய்வே கிடையாது இறக்குமுறை இந்த பணி செய்யணும்னு சொல்லலை, உங்கள் பிள்ளைகள் இதில் தான் வேலை செய்யணும்னு சொல்லலை. இன்னைக்கு இருக்கிற சூழலில் இந்த கோரிக்கையை ஆதரித்து அரசு பணியாக்குதல், இந்த நிரந்தரங்கிற வார்த்தை வந்து கொஞ்சம் குழப்புது. நிரந்தரம்னு வாழ்க்கையில் நிரந்தரம்னு அர்த்தமா? முறைப்படுத்தல்னு அர்த்தம்.
ம்.
ரெகுலரைசேஷன், பர்மனெண்ட் ஆக்கிறதுனா அதானே.
ம்.
இப்போ மற்ற எல்லா அரசு ஊழியர்களும் நிரந்தரம்னா என்ன அர்த்தத்தில் இருக்கிறாங்க?
ம்.
அவங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும், அவங்களுக்கு கிராச்சுட்டி கிடைக்கும், அவங்களுக்கு மற்ற பயன்கள் கிடைக்கும். இதை தானே அவங்க நிரந்தரம்னு சொல்கிறாங்க. அந்த அர்த்தத்தில் தான் இவங்களும் நிரந்தரம் கேட்குறாங்க.
ம்.
இவங்க கேட்கறது நாங்களே இந்த வேலையில் இருக்கிறோம் கடைசி வரைக்கும், அந்த அர்த்தத்திலலாம் கேட்கல. அவங்க மாற்று வாய்ப்பு இருந்தால் போகலாம்.
ம்.
அப்படி போகிறவர்களுக்கு அரசு வாய்ப்புகளை செய்து கொடுக்கணும்னு நம்ம கேட்கலாம், அதுக்கு சலுகைகள் கொடுன்னு கேட்கலாம், அதுக்கு இருக்கிற ஏஜ் பார் வயது தடையை நீக்கணும்னு கேட்கலாம்.
ம். ம்.
இதை குலத்தொழிலாக பெரும்பாலும் இருக்கிற நிலைமையை மாற்றுவதற்கான கோரிக்கைகளை அரசிடம் வலியுறுத்தலாமே, அதுக்கு ஒரு தடையுமே இல்லையே.
ம். ம்.
மற்றவங்களுக்கெல்லாம் முப்பது வயசுக்குள்ள இந்த வேலையில் சேரணும்னா இந்த மக்களுக்கு ஏற்கனவே இருக்கு இடஒதுக்கீட்டு சலுகையிலேயே ஒரு பகுதியாக இவங்களுக்கான வயத்தை கூட்டி வைக்கிறாங்க. இந்த தொழிலேருந்து வந்தால் இன்னும் கூட கூட்டி வைங்களேன், யார் வேணாங்கிறா? இது எத்தனையோ வழிகள் இருக்கு. ஆனால் இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு ஆதரித்து தான் அதையெல்லாம் செய்யணும்.
இப்ப என்னன்னா, இப்ப ஏற்கனவே பதிமூணு நாட்கள் போராடினாங்க. அந்த கலைக்கப்பட்டதுக்கு பிறகு, பிறகு மீண்டும் அந்த குழுக்கள் வந்து நாங்க போராடணும், வே- மாற்று இடங்கள் கேட்டு போராடுவதற்கு மு- கேட்குறாங்கன்னு இருக்கு. இன்னைக்கு மதுரையிலையும் இதை ஆதரிச்சு சில போராட்டங்கள்ல ப- போராட்டங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆரம்பிச்சிருக்காங்க, பார்த்தேன்.
இப்போ அரசு இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயத்துல அ, அரசினுடைய அணுகுமுறை சரியாக தான் இருக்கா? அரசுடைய அணுகுமுறை எப்படி இருக்கும்?
அரசின் அணுகுமுறை தவறானது.
ம்.
ஏற்கனவே ஸ்டாலின் கொடுத்த உறுதிமொழியை நிறைவேற்றணும். நான் என்ன சொல்கிறேன், இதை பற்றியும் பேசணும். நீதிமன்றம் அங்கே உட்காராதீங்கன்னு சொன்னிச்சு. சரி, இப்போ டெல்லியில் ஷாகின் பாக் நடந்துச்சு, எத்தனையோ போராட்டங்கள் நடந்துச்சு, நீண்ட நாள் நடந்துச்சு. பிற்காலத்தில் தான் அதில் கொஞ்சம் அர நீதிமன்றம் இல்லை எப்படி இப்படி நிரந்தரமாக போராடுறாங்கலாம் கேட்டுச்சு. அதுக்கு ஒரு தீர்வு அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவது. அந்த போராட்டத்தினால் பொதுமக்களுடைய அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்படாமல் பார்த்துக்கணும். இப்போ இந்த ரிப்பன் பில்டிங்கு வெளியில் போராடினதுனால யாருடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுச்சு? எனக்கு தெரிஞ்சு யாரும் இல்லை. அந்த சாலையில் ரெண்டு பக்கமும் பேருந்துகள் போய் வந்து கொண்டு தான் இருந்துச்சு.
ம். ம்.
அவங்க ஒரு ஓரத்தில் தான் உட்காந்துருக்காங்க. இப்போ நீதிமன்றம் என்ன பண்ணணும்?
ம்.
அதற்கு ஒரு சமூக நீதி கண்ணோட்டம் வேணும். அரசமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையில் என்ன சொல்லியிருக்கிறீங்க? ஜஸ்டிஸ் இல்லையா, லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி அண்ட் ஃப்ரெட்டர்னிட்டி. இவங்களுக்கு அது உண்டா இல்லையா? உண்டுன்னு சொன்னால் நான் ஒரு யோசனை சொல்கிறேன். ஏன் இவங்க வந்து பிளாட்ஃபார்மில் உட்காந்து போராடுறாங்க? ரிப்பன் பில்டிங்குள்ளே இடம் ஒதுக்கி கொடுங்க, போக்குவரத்துக்கு இடையூறு இருக்காதுல்ல.
ம்.
ஏன் செய்யலைங்கிறேன்?
ம்.
ஏன் நீதிமன்றம் செய்யலை?
ம்.
ஏன் அரசு அந்த கோ கோரிக்கை அந்த யோசனையை ஏன் சொல்லலை? அப்போ இந்த உள்ளே இருக்கக்கூடிய கழிப்பறைகளெல்லாம் அதிகாரிகள் மூடினாங்க. இந்த பெண்கள் எங்கே போவாங்க?
ம்.
அப்போ இதுக்கு என்ன அனுமதி கொடுக்கறது வந்து, ஆனால் அனுமதி கொடுக்கறது, ஆனால் வந்து அவங்களுக்கு இயல்பு இங்கே எது நடந்துச்சுங்க? கடைசி நாளில் ரிப்பன் பில்டிங்குள்ளே இருக்கிற கழிப்பறைகளை இந்த பெண்கள் குழந்தைகள் பயன்படுத்த விடாமல் தடுத்தாங்க அதிகாரிகள். என்ன சமூக நீதி இது? ஈவிரக்கமற்ற நடவடிக்கை. நீங்கள் திமுக அரசுக்கான அரசியல் எதிரிகளோ வேறு உள்நோக்கம் கொண்ட அரசியல் நோக்கம் உள்ளவர்களோ இதை பயன்படுத்தி கொள்ள பார்த்தார்களா? உண்டு. திசை திருப்பி அவங்கவுங்க அஜெண்டாவை அங்கே கொண்டு வந்து செயல்படுத்த முற்பட்டாங்க. நான் போனேன். நான் போகிற நேரத்தில் அந்த தலைவர்கள் அந்த நேரம் பேச்சுவார்த்தைக்கு போயிட்டாங்க. தோழர்கள் என்ன பேசுங்கன்னாங்க. நான் சொன்னேன், தலைவர்கள் வந்துடட்டுங்க, அவங்க போராட்டம் எந்த அளவில் இருக்குது, அந்த கோரிக்கைக்கான பதில் என்னவா இருக்குது, எல்லாம் தெரிந்து கொண்டு அதை ஒட்டி தான் நான் பேசணும். நான் போய் தமிழ் தேசிய விடுதலை இயக்கமோ தமிழ் மக்கள் உரிமை முன்னணியோ அவங்கள அமைப்பாக திரட்டி உட்கார வைக்கலை. நான் அவங்களுக்கு கோரிக்கை சொல்லிக் கொடுக்கறதுக்கான இடம் அது அல்ல. நான் என்ன பண்ணணும், அவங்க கோரிக்கைகளுக்கான நியாயங்களை பேசுவது தான் அவங்களை ஆதரிப்பது. என்னோட கட்சி திட்டத்தெல்லாம் கொண்டு போய் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறதல்ல ஆதரிப்பது. மக்களே போராடி என்ன பயன், புரட்சியை வாருங்கள்னு சொல்றதுக்காக நான் போகணும். நான் வேற ஒரு இடத்துல நின்று அதை பேசலாம். அங்கே போனால் அவங்க போராட்டம் தான் ஆதரிக்கணும், அவங்க கோரிக்கைகளை தான் ஆதரிக்கணும், அதுக்குரிய நியாயங்களை தான் சொல்லணும். எனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருந்தால் தலைவர்கள்ட்ட தான் பேசணும். அப்படிப்பட்டவர்களை மட்டும்தான் அங்கே பேசி பேச அனுமதிக்கணும். ரெண்டாயிரத்தி பதிமூணில் காமன்வெல்த் தொடர்பாக ரெண்டாவது தலைமைக்கு வந்து எப்பயுமே ஒரு போராட்டத்தை நடத்துகிற போது தேவைப்படும் போது பின்வாங்க, ஒதுங்க, கோரிக்கைகளை மாற்ற எல்லாத்துக்குமான உரிமை தலைமைக்கு உண்டு. இங்கே அதுவே விடமாட்டேன்னு நீங்கள் அவங்கவுங்க ஒரு நிலை எடுக்கிறீங்களே. எப்படி நம்ம ஒழுங்கோடு பின்வாங்கலாம், எப்படி நம்ம சக்திகளை ஒன்று திரட்டலாம், மற்றவருடைய ஆதரவை பெறுவதற்கு எப்படி காலத்தை நீட்டலாம், இந்த எல்லா யோசனைகளும் தலைமைக்கு வரும். ஒரு சாதாரண வேலை இல்லையே. நினைச்சவங்கெல்லாம் போய் ஆயிரம் பேர் திரட்டி கொண்டு வந்து ஒரு இடத்துல உட்கார வைக்க முடியுமா? சக்தி இல்லாதவங்க நீ திரட்டி உட்கார வச்சிருக்க, நான் பூந்து விளையாடுறேன்னு விளையாட முடியுமா? அதெல்லாம் தப்பு.
அது அந்த போராட்டத்தில் படிப்பினைகள் தலைமையே அவங்களெல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கணும். உனக்கு இங்கே வேலை இல்லைன்னு சொல்லியிருக்கணும். இது இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு வந்து பேசுனா பேசு என்று தான் இருக்கணும். அப்படி இல்லாமல் இப்படி நடத்தும் போது இதை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு நீதிமன்றத்துக்கு ஒரு ஜனநாயக பார்வையே இல்லை. இப்போ நான் உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு நீதிமன்றத்தை உயர் நீதிமன்றத்தில் விண்ணப்பம் போடும்போது இது தற்கொலை முயற்சிங்கிற குற்றம்னு சொல்லி அரசு தரப்பில் சொன்னாங்க. அப்போ நீதிமன்றம் சொன்னிச்சு, இல்லை, இந்திய விடுதலை போராட்டத்தில் இப்படி எத்தனையோ போராட்டங்கள் நடந்திருக்கு, எனவே கோரிக்கை நிறைவேறும் வரை காலவரம்பற்ற பட்டினி போராட்டம் என்பது சட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று, நீங்கள் அதுக்கு முறையாக இடம் ஒதுக்கி கொடுங்க. இப்போ நாம் வந்து கடற்கரை கேட்டோம். கடற்கரை கேட்கும்போது கலைஞர் இருந்தார், ஜெயலலிதா இருந்தாங்கன்னு கேட்டோம். அவங்களும் குடிமக்கள் தானே, அவங்க முதலமைச்சர்னா அவங்களுக்கு தனியாக ஒரு உரிமை இருக்கா? அப்போ அரசு தரப்பில் அப்போ கொடுத்தது தப்பு தான், இனிமேல் நாங்கள் கொடுக்க மாட்டோம், யாருக்குமே கொடுக்க மாட்டோம், முதலமைச்சர் கேட்டாலும் கொடுக்க மாட்டோம், எதிர்கட்சி தலைவர் கேட்டாலும் கொடுக்க மாட்டோம், இந்த முறை இவருக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதில் நிறைய மக்கள் வந்து போகிற இடம், வேறு மாற்று இடம் கொடுங்க. அப்புறம் எனக்கு வள்ளுவர் கோட்டத்தில் கொடுத்தாங்க.
ம். அதான் தோழர், இப்ப இந்த போராட்டம் நடக்குது. இப்ப அடுத்து மேற்கொண்டு நடந்துட்டு இருக்காங்க. இப்ப அரசு இந்த கோரிக்கைகள இ- இந்த கோரிக்கைகளை வாங்குவதற்கோ செயல்படுத்துவதற்கோ வாய்ப்புகள் இருக்கா?
அது போராட்டத்தினுடைய வலிமையை பொறுத்திருக்கு. நான் என்ன கேட்குறேன், இந்த வந்து வந்து ஆதரவு தெரிவிக்கிறோன்னு பேசுனாங்கல்ல, இவங்க தலைமையை இருக்கிற தொழிற்சங்கங்கள் இருக்குல்ல, இந்த தொழிற்சங்கங்கள் ஒரு நாள் வேலை நிறுத்தம், ஒரு நாள் ஆர்ப்பாட்டம், அவங்க பேரில் தலைவர் வந்து பார்த்துட்டு போகிறாருங்கிறதாங்க ஒரு விஷயம். நானும் போய் பார்த்தேன், நானும் போய் பார்த்தேன்னே, ராத்திரியில் போய் பார்த்தேன், பகலில் போய் பார்த்தேன், காலையில் பார்த்தேன், மாலையில் பார்த்தேன். உங்கள் பின்னால் இருக்கிற மக்களை இதற்கு ஆதரவாக நீங்கள் திரட்டணும்ல. இப்போ நம்மகிட்ட மக்கள் அமைப்புகளாக நம்ம இல்லை, அதனால நம்ம அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, கருத்து ஆதரவு தெரிவிக்கிறோம், முகநூலில் எழுதுகிறோம், எல்லாம் பண்ணுறோம். நம்ம கையில் ஒரு சங்கம், ஒரு தொழிற்சங்கம் இருந்துச்சுன்னா தொழிற்சங்கத்தில் பற்றி பேசுவோம். தொழிலாளர்கள் வாயில் கூட்டங்கள் நடத்துனீங்களா? சென்னையில் இருக்கிற பெரிய தொழிற்சங்கங்களில் அசோக் லேலண்ட் இருக்குது, எம்ஆர்எஃப் இருக்குது, எத்தனையோ பெரிய தொழிற்சாலைகள் இருக்குது.
ம்.
அந்த தொழிற்சங்கங்கள் ஆதரவு தெரிவித்தவங்க யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலை, எல்லாருமே கோரிக்கை ஆதரிக்கிறோன்னா ஏன் அந்த தொழிலாளர்களை திரட்டி அதுக்கு நிறுத்தலை? இதே இதை நடத்துகிற ஏஐசிசிடியு தலைமையில் இருக்கிற தொழிற்சங்கங்களுக்கு உட்பட நான் கேட்குறேன், இது ஏன் அனாதையாக விட்டுட்டீங்க அவங்கள? இதெல்லாம் படிப்பினைகள்.
ம்.
இப்போ நடக்கிற போராட்டத்தில், தொடர்கிற போராட்டத்தில் இந்த படிப்பினைகளை பெற்று மக்களை தெளிவாக ஊக்கப்படுத்தி, இந்த மக்களை ஒழுங்காக யார் யார் இதுக்கு ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்களை மட்டும் அதோடு இணைத்து நடத்தினா வெற்றி பெற முடியும். எந்த போராட்டமும் வெற்றி பெற முடியும்.
ம். நன்றி தோழர்.
நன்றி.